Hi friends, welcome back to MANNAI Special Foods. இந்த வீடியோவில் நாம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு chocolate cake, அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்டாக ரொம்ப டேஸ்டான ஒரு chocolate cake எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த கேக் டின்னை இங்கே ரெடி பண்ணி வைக்க போகிறேன். கேக் டின் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இது ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நமக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் வரத்துக்காக நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் கட் பண்ணி இந்த பாட்டமில் இந்த மாதிரி வச்சிடுறேன். இப்போ நமக்கு கேக் டின்னு ரெடி ஆகிடுச்சு, இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கேக்கை வேக வைக்கிறதுக்கு அந்த பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இங்கே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது மேலே நம்ம அந்த வேக வைக்கிற பிளேட் இருந்தால் அதை வச்சுட்டு அது மேலே இந்த கேக் டின் வச்சு நான் மூடி வைக்க போகிறேன். அந்த பாத்திரத்தில் ஒரு நாலு கிளாஸ் கிட்ட நான் தண்ணி சேர்த்து இங்கே நான் அடுப்பில் வைக்கிறேன். இது லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், லைட்டாக இது ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த தண்ணி லைட்டாக சூடாகி லைட்டாக ஆவி வரும்போது நம்ம அந்த கேக் டின்னை அதில் வச்சு வேக வைக்கலாம். அதனால் இது லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கேக்குக்கு மாவு ரெடி பண்ணலாம். இப்போ நான் இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இது மேலே ஒரு ஜல்லடையை வச்சுட்டு அதில் நான் மாவெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த மாவு எல்லாத்தையும் நம்ம நல்லா ஜலிச்சு சேர்த்துக்க போகிறோம். அதனால் இது மேலே ஒரு ஜல்லடை வச்சுக்கிறேன். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துட்டு இதே கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா அது சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஜலிச்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. அடுத்து நான் இப்போ மைதா மாவு எடுத்த அதே கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இப்போ நம்ம மைதா மாவு சுகர்லாம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் பால் இது கூட சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நம்ம இதில் கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பால் எடுத்த அதே கப்பில் கால் கப் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் சேர்த்துக்கிறேன். இதில் இந்த சின்ன சின்னதாக ஒயிட் கலர் பபுள்ஸ் மாதிரி தெரியுதுல்ல, அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த பால் சேர்த்த கப்பில் அப்படியே நான் ஆயில் சேர்த்துட்டேன். அந்த பால் தான் இங்கே குட்டி குட்டியாக தெரியுது. அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு கேக் மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் டின்னில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா இப்படி தட்டி விடுங்க. அப்போ நமக்கு அது உள்ளே இருக்க அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் சீட்டு வச்சு நான் இந்த கேக் டின்னை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம தண்ணி வச்சு வேக வைக்கிறோம், அப்போ வேர்த்ததுன்னா தண்ணி இந்த கேக்கில் படும். அதனால் நான் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் சீட்டு சேர்த்து இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த எட்ஜஸில் டைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அப்படியே அழகாக ஒட்டிக்கும் இந்த அலுமினியம் ஷீட்டு. இப்போ நமக்கு நான் அடுப்பில் அந்த பாத்திரத்தில் வச்ச தண்ணியிலேருந்து லைட்டாக ஆவி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த வேக வைக்கிற பிளேட்டை அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கேக் டின்னை எடுத்து வைக்கிறேன். இதை வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நான் மூடி வச்சுட்டேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுடுங்க. நீங்கள் இடையில ஓப்பன் பண்ணி பார்க்கணும்லாம் இல்லை, அழகாக அது வெந்துடும். இப்போ நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா மேலே உப்பி வந்திருந்தாலே நமக்கு அந்த கேக் உள்ளே ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கும். இருந்தாலும் நான் ஒரு சின்ன ஸ்டிக் எடுத்து இது உள்ளே இன்சர்ட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கேக்கு நமக்கு இதில் மாவு எதுவும் ஒட்டலை. ஸோ கேக்கு ரொம்ப நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இதை பாத்திரத்துலேருந்து வெளியில் எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இது ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நான் இங்கே ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். லைட்டாக அந்த தண்ணி சூடானதும் இங்கே ஒரு கிளாஸ் பவுலில் மூணு பீஸ் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். அதை நம்ம இந்த சூடான தண்ணி மேலே இப்படி வச்சோன்னா அந்த டார்க் சாக்லேட் லைட்டாக மெல்ட் ஆகும். அடுப்பு ரொம்ப ஹீட்டாக வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு கால் கப் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மெல்ட் ஆகி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
இப்போ நமக்கு அந்த chocolate cake மேலே சேர்க்குறதுக்கு இந்த மெல்டட் சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அந்த கேக் டின்னில் இருக்க அந்த கேக் பிளேட்டை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி சைடில் லைட்டாக அப்படி தட்டிட்டு இந்த பிளேட்டில் இப்படி மாற்றிடுங்க. இப்போ நமக்கு அழகாக கேக் வந்துருச்சு. இந்த பாட்டமில் இருக்க அந்த பட்டர் ஷீட்டை எடுத்துடலாம். பாருங்கள், கேக் அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது மேலே நம்ம அந்த மெல்டட் சாக்லேட் எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வெளியில் எடுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ எடுத்திருக்கேன் வெளியில். இப்போ இதில் இந்த எக்ஸ்ட்ரா வெளியில் இருக்கிற அந்த மெல்டட் சாக்லேட்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு கேக் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம பீஸ் கட் பண்ணி டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது கேக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Mannai Special Foodக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.